தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். டேய் அண்ணாமலை,
அண்ணாமலை காரை மறித்தால் என்ன ஆகும்?
எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும்.
இந்த வீடியோ இப்போ இணையத்தில் ரெண்டு நாளாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. விசிகாவுடைய ஒரு நிர்வாகி தான் இவர். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த கனி என்ப கனி என்ற விசிகா நிர்வாகி. பாரத பிரதமர் மோடி காரை மறிக்க வேண்டும், அண்ணாமலையை செருப்பால் அடிக்க வேண்டும், இப்படி தான் இப்போ ஒன்று பரப்பிக்கிட்டு இருக்கானுவோ இந்த விசிகா சிறுத்தை குட்டிகள் எல்லாம் சேர்ந்து. தமிழகத்தில் விசிகா இல்லாத இடமே இல்லையாம். அண்ணாமலை எங்கே சென்றாலும் அவரை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று இந்த கனி ஒரு ரவுடி மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல பொது மேடையில். இந்தியாவிலேயே மாபெரும் இயக்கமாக வளர்ந்து நிற்கும் ஒரு ஆலமரம் பிஜேபி. அதுக்கிட்ட கம்பி திருடுறவனெல்லாம் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கானுவோ. திருமாவளவனுடைய பாதுகாப்பில்தான் தமிழகம் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கான். பாதுகாப்பு கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் வண்டி முன்னாடி வந்து நின்னோடனே திருமா அவர்கள் வண்டிக்குள்ளேயே ஒன்றுக்கு போயிட்டார் போலுக்க. சுற்றி நீ இருபது பேர் ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவர்கள் பேசுவதெல்லாம் எதை நோக்கி செல்கிறது என்றே தெரியவில்லை. பிஜேபி வம்புக்கிழுத்த விசிகாவுக்கு பதிலடி கடுமையாக இருக்கப் போகிறது இணையதளத்தில்.
தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.